ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நாங்கள் என்னென்னா ஷார்ஜாலேருந்து துபாய்க்கு என்னென்னா டபுள் டக்கர் பஸ்ஸில் போனோம். நான் அதை எடுத்து காட்டுறேன், இங்கெல்லாம் பாருங்க. என்னென்னா நாங்கள் மேலே உட்காந்துருந்தோம். நல்லா இருந்து வியூ. நானும் அம்மாவும் அப்பாவும் ஜோவியும் நானும் போயிருந்தோம். மேலே இருந்து வியூலாம் பார்த்துட்டு போனோம். அடுத்தது என்னென்னா அம்மா வீடியோ எடுத்தாங்க கேமரால. நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம் அப்போ என்ன வீடியோ எடுக்கிறாங்கன்னு. அடுத்தது நாங்கள் டபுள் டக்கர் பஸ்லேருந்து இறங்கின பிறகு நாங்கள் ஒரு ட்ரெயினில் போனோம். அந்த ட்ரெயினும் நல்லா இருந்து ஜாலியாக இருந்த அந்த ட்ரெயினும் அந்த பஸ்ஸும் டபுள் டக்கர் பஸ்ஸும். அடுத்தது என்னென்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த வீடியோலாம் நான் 5 இயர்ஸில் இருந்த எல்லா வீடியோலையும் இந்த வீடியோவில் நான் 6 இயர்ஸ் ஆயாச்சு. அடுத்தது என்னென்னா ஜாலியாக இருந்து நாங்கள் எதுக்கு துபாய்க்கு போனோன்னா காட்டு பசி ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிட்றதுக்கு போனோம். அப்போ யாரெல்லாம் வந்தாங்கன்னா அம்மா, நான், அப்பா, ஜோவி. நாங்கள் காட்டு பஸ்ஸில் சாப்பிட்டுக்கிட்டு என்னென்னா வீட்டுக்கு வரச்சோம். நல்லா ஜாலியாக போனோம். வந்தோம். அடுத்தது காரில் வந்தோம். அடுத்தது வீட்டுக்கு போனோம். அடுத்தது என்னென்னா அந்த பஸ்ஸில் இருக்கச்சோ நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அடுத்தது என்னென்னா நாங்கள் ரொம்ப நாளாக என்னென்னா மாடி பஸ்ஸில் போனோன்னு இருந்தோம். இன்றைக்கி நாங்கள் போனோம். இதுன்னு எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் மாடி பஸ்ஸில் போனது. நல்லா இருந்து ஜாலியாக பஸ்ஸில் போனது. இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைமு. இது இந்த சைடில் இருக்கிறது நானும், இந்த சைடில் இருக்கிறது ஜோவியும். அம்மா எங்கள் ரெண்டு பேரையும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. Thanks for watching. For subscribe for more videos. Bye. Thank you. Bye.